காலமெல்லாம் காத்திருந்தாலும் காண கிடைக்காதவள் கருமாரி. கனிந்துரைகள் உள்ளம் நந்தவர்க்கு கணத்தினிலே காட்சி தந்திடுவாள் தேவி கருமாரி. காலமென்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே, காலமென்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே, காண கண் கூசுதமா கோடி ஜோதி தெரியுதமா, காண கண் கூசுதமா கோடி ஜோதி தெரியுதமா. பூரண நிலவினிலே பொன்மேனி சுடர்விடவே புற்றினிலே தோன்றிடுவா எங்கள் கருமாரியம்மா. புண்பட்ட மனதில் எல்லாம் பூரணமாய் ஒளிவிடவே பொங்கிடும் இன்பம் எல்லாம் தந்திடுவாள் கருமாரி. காலமென்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே காண கண் கூசுதமா கோடி ஜோதி தெரியுதம்மா. கருணாகம வந்திடுவாள் கை குவித்த பேருக்கு காட்சியும் தந்திடுவாள் எங்கள் கருமாரியம்மா. கருணாகம் வந்திடுவாள் கை குவித்த பேருக்கு காட்சியும் தந்திடுவாள் எங்கள் கருமாரியம்மா. திரிசூலம் ஏந்திடுவாள் திரு நீர் அணிந்திடுவாள், திரிசூலம் ஏந்திடுவாள் திரு நீரும் அணிந்திடுவாள். தீராத வினைகள் எல்லாம் தீர்த்திடுவாள் கருமாரி. சலவிளக்கு சுடர்விடவே சாற்றிய மாலை எல்லாம் அம்மனின் உருமறைக்கு கற்பூரம் காட்டி கைதொழுதாள் கண்டிறந்து பார்த்திடுவாள் எங்களை கருமாரி. கிங்கினி கிளி கிளிக்கு கால் சலங்கைகள் சல சலக்கு, கிங்கினி கிளி கிளிக்கு கால் சலங்கைகள் சல சலக்கு, சிரிப்பெல்லாம் கேக்குதமா என் சிந்தை குளிருதமா, எங்கள் சிந்தை குளிருதமா, எங்கள் சிந்தை குளிருதமா. கருணை உள்ளம் கொண்டவளே எங்கள் கருமாரி, கண்ணாயிரம் கொண்டவளே எங்கள் கருமாரி,
கண்ணாயிரம் கொண்டவளே எங்கள் கருமாரி,
பொன்னாபரணம் பூண்டவளே எங்கள் கருமாரி, ஆபரணம் பூண்டவளே
எங்கள் கருமாரி,
பன்னாயிரம் பாட வந்தோம் எங்கள் கருமாரி பண்ணாயிரம் பாட வந்தோம் எங்கள் கருமாரி. காலம் என்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே காண கண் கூசுதமா, கோடி ஜோதி தெரியுதம்மா. பூரண நிலவினிலே பொன்மை நீ சுடர்விடவே புத்தினிலே தோன்றிடுவா எங்கள் கருமாரியம்மா. புண்பட்ட மனதிலெல்லாம் பூரணமாய் ஒளிவிடவே பொங்கிடும் இன்பம் எல்லாம் தந்திடுவாள் கருமாரி. காலம் என்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே காண கண் கூசுதமா, கோடி ஜோதி தெரியுதம்மா, கோடி ஜோதி தெரியுதம்மா, கோடி ஜோதி தெரியுதம்மா. நன்றி, நன்றி கலந்த வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு முருகன் வர வேண்டும், இந்த வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். முருகன் வருவாரா, இன்றைக்கு வந்தே தீருவாரா என்றால் வர வேண்டும். நம்மளுடைய கட்டளை. அந்த கட்டளையை கடிதத்தின் மூலமாக எப்படி தெரியப்படுத்த வேண்டும் என்றால், காதல் கடிதம் வரைந்தே உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா. காதல் கடிதம் வரைந்தே உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா. காதல் கடிதம் வரைந்தே எனக்கு வந்ததே வந்ததே வசந்தம் வந்ததே. உள்ளம் துள்ளுகின்றதே, நெஞ்சை அள்ளுகின்றதே, உங்கள் கடிதம் ஒன்றுதான் இன்பம் எங்கும் பொங்குதே. உண்மை அன்பு ஒன்றுதான் இந்த காதலி என்ற வாழ்விலும் மெய்ய செய்ததோ. காதல் கடிதம் வரைந்தே உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா.
உயிரில் உருவம் தெரியாதிருந்தே உனையே உயிராய் அறிந்தே தெளிந்தே. வானம் கையில் ஏந்தினால் அங்கு உன்னை எங்குமே நிலவை கொண்டு வந்ததாம் பெயரில் வருவது எங்குமே. உண்மை அன்பு ஒன்றுதான் இந்த காலத்தில் என்று வந்திடும் சீதனோ. காதல் கடிதம் வரைந்தாய் எனக்கு வந்ததே வந்ததே வசந்தம் வந்ததே. பயிலும் பொழுதே எழுதும் எழுத்தே உனது பெயர்தான் கடிதம் எனக்கு. வானம் நிலவு போலவே மலரும் மலரை போலவே கடலும் மலையும் போலவே என்றும் வாழ வேண்டுமே என்று உண்மை என்பதாம் காதல் என்று வாழ்ந்துக இனிய சீதனோ. காதல் கடிதம் வரைந்தே உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா. காதல் கடிதம் வரைந்தாய் எனக்கு வந்ததே வந்ததே வசந்தம் வந்ததே. நன்றிங்க, நன்றிங்க. அருமையான பக்கமேளங்கள், அருமையான ஒளிபெருக்கி, அருமையான பொறுமையான. இவ்வளோ பார்க்கும்போது இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எங்களுக்கு ஃபஸ்ட்டில் தெரியாது. ஏன்னா கொஞ்சம் தான் இருந்தாங்க. சரி கம்மியாக தான் வருவாங்கன்னு கொஞ்சம் இதாக இருந்தோம். ரொம்ப சந்தோஷம். இருக்கிறவங்க அப்படியே விடியும் வரை, நாடகம் முடியும் வரை இந்த நிகழ்ச்சிக்காக வருடம் ஒரு நாள் ஒரு நேரம் ஒரு வருடம் இந்த இடத்துல வருஷத்துல ஒரு நாள் இந்த மண்ணில் புரண்டு உருண்டு தட்டி விட்டு போகாம அப்படியே வீட்டுக்கு போய் வீட்டில் அந்த மண் விழுந்தா நம்ம குலம் நல்ல குலமாக வளரும், நம்ம குடி நல்ல குடியாக வளரும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ நம்பிக்கை கிடைக்கும், நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் என்பதற்காக வருடம் ஒரு நாள் இந்த மண்ணில் புரண்டு உருண்டு எங்களையும் பார்த்து கொண்டு இந்த அரிதாரத்தை பூசிக்கொண்டு எங்க முகத்தை பார்த்து கொண்டு அப்படியே வீட்டுக்கு சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் குடும்பத்துக்கு நல்லது என்று சொல்லி முருகப்பெருமான் வர வேண்டும், வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதமணி அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகும் சேவலாகும் வைத்துக் கொண்டு தனிமையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். கோபத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தனி என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு படைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து இந்த மக்களுக்கு காட்சியளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் மகளாக பிறந்து, வளர்ப்பு மகளாக பிறந்து கானம் பாடிக்கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். எப்படியும் தேடி பிடிக்க வேண்டும். விடுவதற்குள் எப்படி என் மனசு ஒரு சந்தோஷத்தோட நம்பிக்கையோட காத்திருக்கேன். எப்படி காத்திருக்கேன் சொல்லவா? சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை, பெண் குயிலத்தான் அது தேடுது, தினம் சேர்ந்து பேசு, ஒன்னா கலந்திருந்து உலகம் அத மறந்து பாடாதோ. சிறு கூட்டுல உள்ள கோயிலுக்கு, சிறு கூட்டுல உள்ள கோயிலுக்கு ஒரு நூறு ஆசை, பெண் கோயிலத்தான் அது தேடுது, தினம் சேர்ந்து பேசு, ஒன்னா கலந்திருந்து உலகம் ஆதம் மறந்து ஆடாதோ. சிறு கூட்டுல உள்ள கோயிலுக்கு ஒரு நூறு ஆசை. பாடாமலே ஆ, ஆ, பாடாமலே ஒரு புது ராகமா, கேளாமல் கூடாமல் ஒரு தாளமா, உள்ளம் வரும், ஊரெல்லாம் கையை தட்டி மலர் கொண்டு வரும், செல்லம்மா துள்ளி துள்ளி தேடி துள்ளி வரும், சேர்ந்துதான் எங்கே புது சொந்தம் அள்ளி தரும், இது தானாக வந்தது வந்தது தேனா, தந்தது தந்தது வா வா குயிலே.
திருக்கூட்டிலே உள்ள குயிலுக்கு
ஒரு பெண் குயிலத்தான் அது தேடுது, தினம் சேர்ந்து பேசு, ஒன்னா கலந்திருந்து உலகம் அத மறந்து வாராது. சிறு கூட்டில உள்ள கோயிலுக்கு ஒரு நூறு ஆசை. காட்டாலதான் அந்த பரலோகமே உன்னோடு இடம் தேடி உறவாடுமே. பாட்டாலதான் உன் மனமாறுமே, என்னோடு இடம் தேடி உறவாடுமே. சிட்டத்தாராகோ என்னும் மாலை கட்டி வச்சான், தொட்டத்தான் உன்னை கட்ட சொர்க்கம் இங்க வரும். நிம்மதியெல்லாம் இந்த நெஞ்சில அள்ளி வச்சான், சங்கதியெல்லாம் இந்த அன்பில பொங்கி வரும். என் நெஞ்சோடு மேட உள்ளது, நீ அங்கே வந்தா நல்லது. வா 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 குயிலே.
திருக்கூட்டிலே
உள்ள குயிலுக்கு
ஒரு நூறு ஆசை
பெண் குயிலத்தான்
இதை தேடுதி.
தினம் சேர்ந்து பேசு, ஒன்னா கலந்திருந்து உலகம் அதை மறந்து வாராதோ. சிறு கூட்டில உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை. நன்றி, நன்றி கலந்த வணக்கங்க, வணக்கங்க. எப்படி வாசிக்கிறதுக்கு பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்களா? ஆ, அது பாருங்க, இப்போதான் நான் கேள்விப்பட்டேன். அருமையான பெருமையான அவங்க டாடி வந்தாங்கன்னா மிருதங்கம் மோகன்தாஸ் பையன், இப்போதான் நான் உள்ள கேள்விப்பட்டேன். அப்படியே கச்சேரி மாதிரி இருக்கும்.